எப்பவுமே வந்து பிறப்பும் இறப்பும் இறைவனுடைய கையில் இருக்குது, நம்ம கையில் இல்லை. ஆனால் நான் நினச்சா இறைவன் வந்து கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்குங்கிறார்ல வள்ளுவன் வந்து. நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டிருந்தா கூற்றம் குதிச்சா கை கூடணும் தானே. அதனால் நான் வந்து ரொம்ப இந்த சரீரம் வந்து எப்படி உழைக்கணுமோ அவன் சொன்ன வண்ணமெல்லாம் நான் உழைச்சிட்டேங்கன்னு. இப்பவும் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த உணர்வோடு சமைச்சு கொடுக்கறத நான் பெருமையாக நினச்சி செய்கிறேன். பேரண்ட நான் என்கிட்ட நான் பெற்ற இன்பம் இந்த பிள்ளைங்க பெறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேங்கண்ணு. நிறைவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கள் பேசிட்டீங்க. இன்னும் எத்தனை தடவைனாலும் நீங்கள் மூணு மாதம் கூடி கூட வாங்க, இன்னும் இருக்கு கண்ணு. அவ்வளவு அருள் வல்லவன் உலகத்துக்கு நீங்கள் தெரிவிக்கணும்னா கூட நீங்கள் தெரிவிக்கலாம். வான்வெளியில் எப்படி பேசணும் அப்படின்னு இறைவன் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னு. ஞான ஊற்றை நம்மளுக்குள்ளே எப்படி பிரிச்சுக்கணும்னு கற்றுக் கொடுத்தாங்க. ஊன் சரீரம் வேறு, சுக்கும சரீரம் வேறுன்னு கற்றுக் கொடுத்தாங்கன்னு. நான் போகிறதுக்குள்ளே இந்த பிள்ளைங்க ஒரு நாலஞ்சு பிள்ளைங்களை தேர்வு பண்ணுறேன். அவங்க என் வலைக்குள்ளே விழவே மாட்டேங்கிறாங்க. சில மந்திர சக்தி, சில யோக சக்தி, சில ஞான சக்தி இதுகளெல்லாம் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கு முன்னால் இந்த பிள்ளைங்களை வந்து காசில் அவங்களுடைய கட்டுக்கெல்லாம் அறுத்துட்டு வந்த பிறகு விழுறவங்கள பார்ப்போம். மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடுவேன்னு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒவ்வொரு மீனுக்கு ஒரு வலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு இடையில மீன் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வீசுகிற வலையில எந்த மீன் விழுதுன்னு பார்ப்போம். அந்த வலையை கூட நான் பின்ன ரெடியாக இருக்கிறேன்.